Hello Ajay. இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றார், இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த உலகினில் எல்லாம் மனிதன் ஆளுகின்றார். உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளம் சொல்வது உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீலர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. உள்ளிருந்தே நீலர் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றார். இரண்டு மனிதன் சேர்ந்தபோது இன்பம் வேறாகும். இரண்டு மனிதன் சேர்ந்தபோது இன்பம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போது இறைவன் ஒன்றாகும், இறைவன் ஒன்றாகும். இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றார். இசையாலவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையாலவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையாலவனை இறங்க வைப்பது, இறங்க வைப்பது, இசையால் அவனை இறங்க வைப்பது, இசையால் அவனை இறங்க வைப்பது, இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் வரமாகும். இறைவன் வரமாகும். இறைவன் படைத்த உலகினில் மனிதன் ஆளுகின்றார். அந்த மனிதன் வடித்த சிலைகளில் இறைவன் வாழுகின்றார். இறைவன் வாழுகின்றார். இறைவன் படைத்த உலகினிலெல்லாம் மனிதன் ஆளுகின்றார். அந்த மனிதன் வடித்த சிலைகளிலெல்லாம் இறைவன் வாழுகின்றார். இறைவன் வாழுகின்றார். வேற ஊருக்கு வந்துட்டோமோ?
சாமி
இதே கச்சேரி நடக்கிற ஊரா மஞ்சள் நடக்கிற ஊரா?
மஞ்சு விரட்டா சாமி, கச்சேரி நடக்கிற ஊரு
பூரா என்ன கை தட்டாம செய்வன வச்சாலும் மாதிரியே இருக்காங்க. என்ன
சாமி, உங்களாலே கிளம்பிட்டாங்க.
புத்துரு, இது பூரா கப்ளிங் பாய்ஸ்.
கபடி பாய்ஸ் சாமி. வரையில ஒரு டொங்காசு ஒண்ணு பார்த்தேன்.
ஐயோ நீங்க வேற சும்மா இருங்க.
ஒரு டொங்காசு ஒண்ணு பார்த்தேன் சாமி. ஆளக்கணா அங்கேதான் இருக்கா?
சரி
அடடடா
தம்பி ரோவினு, நேற்று மாதிரி மானத்தை காப்பாத்திரு, நல்லா இருப்போம். வெதர் அத்து போடுவேன்.
சாமி.
இருங்கப்பா, நீங்க வேற எரிச்சல்ல.
எடியாப்போ எடியாப்போ, புதுசா வந்திருக்கு, கிளம்பி வந்திருக்கு
எல்லாம் செல்போன்ல வந்துருதே.
சாமி. வணக்கம்.
வாங்க.
என்ன வாங்கன்னு சொணக்கமா சொல்றீங்களே
அப்படித்தான் நாதத்துக்கு தக்கன போக வேண்டியதானே.
சாமி. நம்மளை விரும்பி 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 கேட்டிருக்காங்க சாமி.
விரும்பி சரி, அதனால என்ன பண்ண?
யார் நீங்க சாமி?
வாங்க. என்னை தெரியலையா?
சாமின்னு தெரியுது சாமி.
பாவம் பண்ணிட்டீங்களே.
இடியா
என்னைய தெரிந்தவரெல்லாம் கைதட்டலாம்,
சாமி, இவ்வளவு பேத்துக்கு தெரியுதா உங்களை?
தெரியாதாலும் எம் சண்டலி தூத்தலாம்.
யா சாமி?
ஆத்து மண்ணு ரைடு ஓவரா இருக்கு.
சரி சாமி, எம் சாண்டும் கிடைக்கலையா சாமி?
ஆமா, பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கு, பாதி பேத்துக்கு தெரியல.
தெரியல, தெரிஞ்சுக்கிறேன் சொல்லுங்க.
யாருன்னு சொல்றேன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் தான் அகோரி கலையரசனோட சின்னத்தாம.
அவனைதான் 6 மாசமா தேடிட்டு கிடக்குறேன்.
ஏன் என்ன பண்ண உங்களை?
என் கையில மாட்டினா
ஏன் உங்களை எதுக்கு தகுடு தகுடு வச்சுட்டானா?
ஏய் அவன் பொண்டாட்டிக்கு வச்சுட்டான். ஆமா, போன் பண்ணிருச்சா?
அது அன்னைக்கு எனக்கு போன் பண்ணிருச்சு. அவங்க பேரை நீங்க யூஸ் பண்ணாதீங்க.
அப்படியா? சரி சரி சாமி.
ஆமா
கலையரசனுடைய சின்னாய் மயன் இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆமா, அவன் கிரகத்துக்கு அவன் காசியில மண்டை ஓட்டு தந்துட்டு தர்றேன்.
ஆமா சாமி.
நான் என் கிரகத்துக்கு மதுரையை விட்டு வந்து உங்களோட புதுக்கோட்டையில வந்து
ஏய் புளிக்குழம்பு.
அவன் புளிக்குழம்பு தின்னாலும் புளிக்குழம்பு சாப்பிட்றேன்.
ஆமா சாமி. சரி சாமி.
இங்க வாங்கலே.
என்ன சாமி?
நான் சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
ஓ என்னையா அது?
சாமியும் கிடையாது மாமியும் கிடையாது.
சரி.
உள்ள வந்திருக்க ரெண்டு பிள்ளைகளும் புருஷன்
ஒன்னை ஓட்டுறதே பெரிய கஷ்டமா இருக்கு. ஒரு வண்டியை ரெண்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களே, எப்படி
அதெல்லாம் ஆயில் சர்வீஸ் நிறைய பண்ணா வண்டி கிரிச்சுன்னு ஓடும்.
நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்க சாமி.
அதனால இங்க எதுக்கு நீங்க வேற கிளச்சி விடாம சும்மா இருங்க.
ரெடியா போ. சரி சாமி.
இங்க எதுக்கு தெரியுமா வந்திருக்கேன்?
இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்கே அந்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைய
ஆமா சரி. ஏய்
ஊருக்கு கூட்டி போலாம்னு வந்திருக்கேன்.
அதானே பார்த்தேன்.
வர சொல்றீங்களா?
இந்த வர சொல்றேன்.
ஆளை வர சொல்லுங்க.
ஆமா.
ஏ ரெண்டு இடியாப்பம் ஊத்தாப்பம் கொப்பத்தா ரவை. ஏதங்க விட்டுக்காரி மங்க சுந்த மவுசிக்காயே. ஏதங்க விட்டுக்காரி மங்க சுந்த மவுசிக்கா மதுரை அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே என் மதிப்பு கண்ட கலடி புள்ளு. அந்த புதுக்கோட்டை டவுனுக்குள்ளே எங்க மதிப்பு கண்ட கலடி புள்ளு. ஏத்த மகள சொர்ணாய பக்கனியும் வரணும். தள்ளி நில்லுமா, லைவ் போறாங்க. அத்த மகள சொர்ணாய பக்கனியும் வரணும். மாமமக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசலடி மயிலே மயிலே. அல்லோ மாமமக மயிலே மயிலே என் மச்சானுக்கு அலசலடி மயிலே மயிலே.
என்னவா இங்கிலீஷ் தூக்குதே?
பரமசாமி பரமசாமி, உங்களை பார்த்த உடனே மேலே எங்கிலே ஏறுது இறங்குது மூச்சுதே.
என்னது பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிடும்.
அதனால
உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு இங்கிட்டுதான்
எங்கிட்டு குதிரை அவுத்துட்டாங்களப்பா.
வந்திருக்கவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
என் லவ்ஸ் எல்லாம் எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
அந்த சைடு
ஏதாச்சும் மேடைக்கு பின்னாடி சைடுல ஏதாச்சும் சொல்லு.
மேடைக்கு பின்னாடி.
மேடைக்கு பின்னாடி வைக்க மாட்டேன்.
யா
35 பேர் ஒண்ணுக்கு இருந்துட்டாங்க.
சி
என் பேக்கெல்லாம் நீர் கசி அடிச்சிருச்சு.
பேக்க நகர்த்தி வச்சுட்டு இப்ப மேல இந்த திண்டுல தூக்கி வச்சுட்டேன். அதனால எனக்கு மேடைக்கு முன்னே வச்சுக்கிறோம். ஏன்னா பெரிய பொட்டலா கிடக்கு, சித்திர திருவிழா மாதிரி இருக்கு. மேடைக்கு முன்னே என்ன சொன்னீங்க? வந்தவங்களுக்கெல்லாம் வந்தவங்களாம் வணக்கம் வைக்கணுமா?
வணக்கம் வச்சிருங்க.
நான் மட்டும் மதுரையில இருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன். இவங்க போட்ட சாம்பார் ரசம் மோருக்கு படம் வந்தியா? அருமையான சாப்பாடுண்ணே, கை தட்டுங்க, எல்லாம் சோற கை தட்டுங்க. அருமையான சமையக்காரனே ஐயா, என் கல்யாணத்துக்கு நீங்க வந்துருங்க சமைக்க. எத்தனை வாட்டியா
எத்தனை வாட்டி கல்யாணம் பண்ணுவேன்?
விடுங்க, மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணி பார்ப்போம்.
நல்லா இருக்க.
ஆமா, இடியாப்பா தூத்துக்குடி கொத்தனார்.
இடியாப்போ
நீங்க பூரா தயவு செய்து வீட்டுக்கு போயிருக்க, நல்லா இருப்பீங்க. கத்திரியை கெடுத்து போடுவீங்கப்பா.
எல்லாம் நிமிண்டுது.
அண்ணா ஒன்று சொல்றா, பக்கத்துல பாம்பு. சரி, அந்த பையில ஏதோ இளவட்ட பையன் கத்துறாங்க, உங்களுக்கு என்ன சிப்பு சிப்பு தெரிக்குதா? தூக்கி போட்டு காய அடிச்சு போட போறான் ஒப்பனம் இருக்கு. இப்ப சொல்ற நோய்க்கு ரெண்டு தடவை தான் சொல்லணும் தம்பி. அடிப்பா. ஐயா வரும் சபையரே வயசுல பெரிய, வரும் சபையரே வயசுல பெரியரே, குரு சபையரே குணத்தில சிறந்தவர், குரு சபையரே குணத்தில சிறந்தவரே, எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவர், எனக்கு பெரியவரே எனக்கு புத்தி சொன்னவரே, வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்திருக்க அனைவருக்கு வணக்கத்தையும் சொல்லிட்டு, வந்தரம்யா ஐயா வந்தரம்யா ஐயா வந்தரம் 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 வந்த பழைய புளிக்குழம்பு வெச்சனா விழுந்துக்கிட்டு நக்குற ஆகாசு. வந்தரம்யா வந்தனா மதுரமல குந்தனா, வந்தரம்யா வந்தனா வந்தவர்களை உட்காரணும். வரும்பொழுது வாங்கி வந்து மதுரையில சந்தனம், வரும்பொழுது வாங்கி வந்து புதுக்கோட்டை சந்தனம். சந்தனத்தை பூசுகிறீங்க, சந்தோஷமா பாருங்க, சந்தனத்தை பூசு சிரிச்சுக்கிட்டு பாடுங்க. சிறிதார வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க, சிறிதார வீசுங்க, வெத்தலை வாங்க காசுங்க. வெத்தலையினா ஐயா வெத்தலையினா ஐயா வெத்தலை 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 வெத்தலையினா வெத்தலை வெத்தலையினா வெத்தலை மதுரையில வெத்தலை வெத்தலையினா வெத்தலை விருதுநகர் வெத்தலை வெத்தலையினா வெத்தலை வேலூர் வெத்தலை வெத்தலையினா வெத்தலை திருப்பத்தூர் வெத்தலை வெத்தலைங்கிற வெத்தலை.
நானும் சாமியார்னு பாத்துக்கிட்டேன். என்ன சாமி பூமி என்ன வெத்தலை வெத்தலை, மதுரையில வெத்தலை, மேலூர்ல வெத்தலை, திருப்பத்தூர்ல வெத்தலை, பயல காலி பண்ணிட்டியா?
போங்க ஐயா. அந்த கச்சேரி வச்சவங்க ஒரு 4 பேர் மேடைக்கு வாங்கண்ணே.
இந்த நம்ம இங்க நினைக்கிறாங்க.
அண்ணே 2000 ரூபாய்க்கு தான் கார்ல பெட்ரோல் போட்டு வந்தேன்.
ஏன் சாமி? சரி,
ஒரு 2000 ரூபாய் மட்டும் கொடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேனே.
ஓட்ட வச்சுக்க. மதுரையில வெத்தலை, மேலூர்ல வெத்தலை, திருப்பத்தூர்ல வெத்தலை, திருமயத்துல வெத்தலை, புதுக்கோட்டையிலயும் வெத்தலை. என்ன வெத்தலை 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 வைக்க வந்திருக்கீங்க?
நான் தப்பாலாம் சொல்ல மாட்டேன்.
சரி, நானும் சாமின்னு பாக்குறேன்.
என்ன தப்பா சொல்லிவிட்டேன்?
என்னடா அப்புறம்
10 மணிக்கு கச்சேரி ஆரம்பிச்சிங்க.
ஆமா,
புதுக்கோட்டையில இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருமா?
அவ்வளவுதான். 18 இங்கிட்டு ஒரு 4, 22 கிலோமீட்டர்.
அப்புறம் எதுக்கு என்னைய 5 மணிக்கெல்லாம் கட்டியா பேக்கரிக்கு வர சொன்னீங்க?
5 மணிக்கு வர சொன்னேன். தானா?
டீ குடிக்க.
ஆமா, அங்க டீ குடிக்க.
டீ குடிக்க.
டீ குடிச்சிட்டு மட்டும் போகக்கூடாதுல்ல.
ஆமா, முட்டை கோஸ் சாப்பிடணும்.
ஆமா, இடியா
இடியா
அதை சாப்பிடணும்ல.
இடி
அவனை கண்டுபிடிச்சேன், அவன் கையில சிக்க மாட்டேங்கிறான்.
ஏ ஆயோ.
ஐயோ,
ஆமா, கச்சேரினா கச்சேரி மச்சா இளையராஜா கச்சேரி, கச்சேரினா கச்சேரி இது ராதியக்கா கச்சேரி. தவளுன்னா தவளுங்க திருவாரூர் தவள, தவளுன்னா தவளுங்க திருவாரூர் தவளுங்க. தவள தவள. சுத்திலு சுத்திலு சுத்திலு. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
என்னடா தினேஷ் ரெண்டு போட்டாரா? பொறுமைசாமி, பொறுமை.
இப்பதானே சொன்னேன், இப்படி விங்கு விங்குன்னு அடிக்காத, மாத்தி வெதர்ல அடிச்சேன்னா நரம்பு தளர்ச்சி வந்துடும். நீ வாரிய இப்படி விங்கு விங்குன்னு அடிக்கிற வெதர்ல அடிச்சீங்கன்னா செத்து போயிடுவேன்.
சரி,
பொறுமையா பொறுமைசாமி,
பொறுமைசாமி, பொறுமை.
பொறுமையா பொறுமையா அடு. போகும்போது உனக்கு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல போய் முட்டை மாசம் வாங்கி தரேன். ஐயா தவளுன்னா தவளுங்க திருவாரூர் தவளுங்க, தவளுன்னா தவளுங்க தம்பி ஆகாசு தவளுங்க. ஆனா ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா,
என்ன சாமி?
பன்றியோட சேர்ந்த கன்றியும் பீ திண்டும்னு. அவனோட சேர்ந்து அவனும் லூஸ் ஆயிட்டான். பொறுமையா அடிப்பா, முக்கி முக்கி அடிக்காத ஏழை பையன்.
சுரேஷ்
எங்க சுரேஷ்?
என்ன சொல்லியா? சரி,
சுரேஷ் உன் ஆளை பாரு என்ன குத்து குத்துறேன். தபல தபலா கோவில் பட்டி தபல தபல தம்பி சக்தி வேலு தபலா.
ஐயா
இந்த எலி என்ன பண்றது?
தம்பி இங்க வாவே. அந்த பாத்திரம் கோப்பை இருக்குல்ல, அதை போய் முக்கி குளிக்க வை. போ தம்பி, நீ போ, அவன் பின்னாடியே போ, கூட்டி போப்பா. அந்த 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 வெஸ்டர்ன் ஐலண்ட் கோப்பை இருக்கும், அதை தலையை மட்டும் முக்கி வை.
மனுஷன் உருண்டுட்டானே,
கீபோர்டு நெடுகாம வருன்ட்டு
உருண்டுட்டான். தலை ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்.
ஐயா கீபோர்டு நான் கீபோர்டு, மதுரைக்காரு கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு, யாரு முகம் கீபோர்டு. பாடுனாலும் பாடுங்க, திருச்சிக்காரு பாடுங்க, பாடுனாலும் பாடுங்க, சாதாரண பாடுங்க. புகழுத பாட்டு பாடு குதூகலமான கச்சேரி, புகழுத பாட்டு குதூகலமான கச்சேரி. கவிதான டான்ஸ் ஆடு தரமான கச்சேரி, கவி தப்பி டான்ஸ் தரமான கச்சேரி. ஓவியா நம்ம ஓவியா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி, ஓவியா பாட்டு பாடு சூப்பரான கச்சேரி. மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி, மூக்காயி பாட்டு பாடு முத்தான கச்சேரி. அனப்புள்ள டான்ஸ் ஆடு தரமான கச்சேரி, இனியா புள்ள டான்ஸ் இனிமையான கச்சேரி. சரவண டான்ஸ் ஆடு தரமான கச்சேரி, முத்துன டான்ஸ் முத்தான கச்சேரி. குட்டக்குருவி நம்ம குட்டக்குருவி டான்ஸ் ஆடு குதூகலமான கச்சேரி, குட்டக்குருவி டான்ஸ் குதூகலமான கச்சேரி. ஆடியோ அவுட்டர் ஆடியோ ஆடியோ அருமையான audio, audio audio CM audio. Inner audio audio Pudukkottai audio, audio audio HD audio audio. Travels travels Pudukkottai travels, travels travels பெரம்பண்ணு travels. அம்மா நாதஸ்வர ஐயா யாருங்க? ஏ நாதஸ்வர புரோக்கர் யாருங்க? ஏ கத்திரி கத்திரி பாரு.
தொண்டி அஜித் பேருதான் இங்க. எங்க மாத்திர இருந்தா
நல்லா தனியா பாட்டு பாடிக்கிட்டு இருந்த சாமியார் வேலை பார்க்கிறேன். சத்தியமா அடிச்சு போய் அப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க சாமி?
யாருமே கை தட்டாம நான் ஏன் வேர்க்க வேர்க்க பாருங்க இங்க.
கைதட்ட கைதட்ட மறந்து மறந்து ரசித்துக் கொண்டிருக்கூடிய அன்புள்ளங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். சாமி சாமி மத்தியானந்தா சாமி
ஓ
இங்க வாங்க சாமி. பாவாட சாமியாரா சாமி? ஒரே ஒரு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
இவ்வளவு நேரம் கையில வச்சுக்கிட்டு விடுக்கு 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 அடிச்சீங்க சாமி.
ரெண்டு மாத்திரை சேர்த்து போட்டேன்.
சரி சாமி, ரெண்டு மாத்திரை போட்டீங்களா? சரி சாமி. அப்படி அடிச்சுக்கிட்டு கிடந்தீங்களே, என்ன சாமி விட்டுட்டு வேற போறீங்களே,
இங்கிட்டலாம் நிறைய பேத்துக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க?
வள்ளி திருமண நாடகம் பார்க்குற ஆளுகளுக்கு தான் தெரியும்.
அப்படியா சாமி?
வள்ளி திருமண நாடகம் தெரிஞ்சாலெல்லாம் கை தட்டுங்க. அப்படி சொல்லிட்டீங்க. எம்கேஆர் பயலுகடா
எம்கேஆர் பயலுங்கடா. எப்பொண்ணு அப்புண்ணு.
அப்புன்னு கொடூரமா குஜிலி கும்பா. வள்ளி திருமண நாடகம் தெரிஞ்சாரெல்லாம் கை தட்டுங்க பாப்போம். அப்ப நீங்களும் பார்த்தது இல்லையா?
அப்படி
அப்போ அவன் ரெண்டு பேரும் எதுக்கு உட்காந்து தெரியாம உட்காந்த மாதிரி இருக்கு எனக்கு.
சரி சாமி.
சங்கடமா இருந்தா உள்ள வாங்க. இப்ப மேக்கப் ரூம் பெருசா இருக்கு.
சாமி எனக்கு தெரியும், நான் சொல்லி
இந்த கட்டைக்கு பேரை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்.
சாமி
நான் பத்தமைய வந்துட்டேன் வீடியோ கால்.
வந்துட்டானா நவீனே?
பிள்ளையார் கோயிலு வாப்பா, கோயிலு நீ இல்லாம சும்மா கிடக்கு, பூசணம் முடிச்சு.
சாமி நான் சொல்லிட்டா?
நீங்க சொல்லிட்டீங்கன்னா இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்.
அடடா
சொல்ல முடியலன்னு எனக்கு பேசுற கச்சேரி காசு பூரா என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கீங்களா?
சாமி, பேசின கச்சேரி காசு மட்டும் இல்ல
இருப்ப கொட்டை அமைக்கிட்டு கட்டை, அது கட்டை இல்லாம கட்டை தெரியாத அப்புறம்
சாமி, கச்சேரி காசு மட்டும் இல்ல, 1 லட்சம் ரூபாய் சேர்த்து தரேன்.
என்ன சொன்னீங்க?
1 லட்சம் ரூபாய் சேர்த்து தரேன்னு.
அப்படியா சொல்லிட்டா?
ஆமா கண்டிப்பாக நான் சொல்லிட்டா நீங்க என்ன தெரியும்?
சொல்ல முடியுது.
இது நீங்க தான் தரட்டீங்களோ? சாரி, நான் சொல்லலை.
அவர் பாரு, நான் காலி ஆடிக்கிட்டு இங்க உட்காந்துருக்கேன்.
என்ன
உள்ள போய் முத்துக்கிட்டு சத்தி எங்க வேகமா கிளம்ப சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப நான் என்னத்த சொல்ல?
சரி சாமி, நான் சொல்றேன் சாமி.
நான் சொல்றேன், நீங்க குழம்பாதீங்க,
சரி நீங்களே சொல்லுங்க சாமி.
நான் பாத்துக்கிறேன். இந்த கட்டைக்கு பேரை சொல்ல முடியலன்னா எனக்கு 1 லட்ச ரூபா கொடுங்க.
என்ன சாமி இடையில இடையா போ. ஏய் இருங்கடா கொஞ்சம். புள்ளியா என்னவா
தம்பிங்க வாவே,
அவனை தூக்கி முதல்ல வெளியில வீசுங்க. என்ன இந்த அளவுக்கு நான் நாராசமா பேசுறானே, தூக்கி எறிய சாமி அவனை. ஏண்டா படிக்க போறியா, எதுக்குடா போற? கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுற,
இப்ப நீ சொன்னதை மைக்கில் சொல்லணும்.
இல்லைன்னா விட மாட்டான். என்ன அம்மா அம்மா இப்ப என்ன அம்மா
டேய், இந்த பையனுடைய அம்மா அப்பா இருக்கீங்களா?
கெட்ட வார்த்தை பேசுறான்.
ஏய், அந்த கட்டையை கொடுங்க.
ஏய் அப்படியே மாட்டேன். அந்த கருத்தா சொல்லுங்க சாமி, நசுக்கி விடுங்க சாமி, நசுக்கி விடுங்க. டேய் கெட்ட வார்த்தை பேசணும்னு வச்சுக்க, உண்மையிலே நசுக்கி விட சொல்லிடுவேன். ஆத்தி ஆத்தி எந்தெந்த வயசுல எப்படி பேசுறேன் தண்டி வார்த்தை சொல்றானே.
இந்த தண்டி வார்த்தை சொல்லிவிட்டேன். அவன் என்ன வார்த்தை வேணும் நாளைக்கு கேளுங்கப்பா, நாங்க போன் பண்ணி சொல்றோம்.
ஆமா, ஒண்ணுல பூவுல ஆரம்பிக்க வார்த்தை தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல, முடிஞ்சு போச்சு. அந்த வயசுல டேய் படிப்பு மட்டும் படிடா ஒழுங்கா.
நீ உன் பேர் என்னப்பா? என் பேரு
புள்ளைய பாரு,
கவிதா.
நல்லா வருவேன்,
கவித்து கவினாலே இப்படித்தானே அலைவீங்க.
நல்லா வருவேன் பிற்காலத்துல. சரி சாமி, அது கிடக்கட்டும், நான் சொல்லிட்டா கண்டிப்பா சொல்லிடவா?
ஆமா, சம்பளம் வேணாம் வேணாம் சொல்லுங்க.
இதுக்கு பேர் தான் நாரத மகாமுனி கையில இருக்கக்கூடிய எல்லாம் இன்னைக்கு இடையா போ அந்த வகையா இருக்கு சாமி. நாரத மகாமுனி கையில இருக்கக்கூடிய சப்த தாளக்கட்டை
அதே கிடையாது. உனக்கு காயடிக்கிற கட்டை, உங்களுக்கு காயடிக்கிறதுக்காக இது கொண்டாந்துருக்கப்ப.
சாமி.
ஆமா, இது உண்மையிலே இருக்கக்கூடிய பேரு சப்த தலக்கட்டை. நன்றி. கைதிட்ட கைதிட்ட மறந்து மர தம்பி உட்காருப்பா. உள்ள ஃபேனும்ல ஒண்ணுல எரிச்சல் இருக்கேன் நானே. அவிஞ்சு தள்ளிடுச்சு. ஆறு வேட்டியும் தெரியல, முட்டை கவுச்சி அடிக்குது.
ஊத்துது சாமி, ஊத்துது. தனா
ஆமா, அதனால கைதிட்டு மறந்து ரசித்துக் கொள்ளும் புலங்களுக்கும் எங்களது இனிய கால கலைகள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஆடிப்பாடி வேலை செஞ்சு அலுப்பு இருக்காது. அதுல ஆணும் பெண்ணும் சேராவிட்டால்
ஆணு பெண்ணு சேர விட்டா அழகு இருக்காது.
புள்ள பிறக்காது. சேர்ந்தா தானே பிறக்கும்.
அப்படி தொடர்கின்ற ஆடலோடு பாடலாக மீண்டும் ஒரு அற்புதமான கானமோடு காட்சியாக, காட்சியோடு கானமாக எங்கள் கலைக்குழுவுடைய.
ஆமா.